Diwali பலகாரங்கள் சீரீஸில் ஃபஸ்ட் எபிசோட் இன்றைக்கி அதிரசம். அதிரசம் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு ஃப்ரெஷ் தண்ணி ஊற்றி மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்செடுக்கணும். அரிசி பார்த்தீங்கன்னா புட்டு மாவு பதத்துக்கு இருக்கணும், கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக பொடிச்சிட வேண்டாம். இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணணும். ஒரு கப்பு சர்க்கரையில் கால் கப்பு போல் தண்ணி சேர்த்து பாகு ரெடி பண்ணியிருக்கிறேன். இதை அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூன் சுக்குத்தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். முதல்ல பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி தான் இருக்கும். சர்க்கரை பாகு சூடாக சேர்த்துருப்போம் பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் டைம் ஆகும்போது திக்காகும். மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா திக்காக இந்த ஸ்டேஜில் இருக்கும். மாவு ரெடி பண்ணி ரெண்டு நாள் அப்படியே வச்சுக்கோங்க. அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா மாவு இந்த ஸ்டேஜில் இருக்கும். இப்போ வாழை இலையில நெய் தடவிட்டு உருண்டை உருட்டி வச்சு நல்லா ரவுண்டாக ஷேப் பண்ணி சென்டரில் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இதை இப்போ ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணணும். மிதமான சூட்டில் வச்சு பொரிச்செடுக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் இருந்துன்னா மேலே நல்லா கருத்துரும், அதே நேரம் உள்ளே வேகாது. ஒரு அதிரசத்தை போட்டு அது கொஞ்சம் மேலே எலும்பி வந்ததுக்கு அப்புறமா அடுத்ததை போடுங்க. இந்த மாதிரி ஒன்றுனா சேர்த்து ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான அதிரசம் ரெடி. நாம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு வேளை நல்லா திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து லூஸாக பண்ணிக்கோங்க. இல்லை நல்லா லூஸாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கூட கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். Thanks for வாட்சிங். பை.